Hello guys, welcome to Cricket Thakavalgal. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய அணியில் புதுமுக வீரர்கள் இரண்டு பேர் வந்து ஜாயின் பண்ண போகிறாங்க. ஸோ அவங்கள பற்றி தான் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். இந்தியா ஏ வர்சஸ் ஆஸ்திரேலியா வந்து ப்ராக்டிஸ் மேட்ச் வந்து ஒரு ரெண்டு மூணு மேட்ச் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அந்த போட்டியில் வந்து பங்கேற்ற கேப்டன் CSK கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட்டை இந்திய அணியில் இணைச்சிருக்காங்க. ஏன் இணைச்சிருக்காங்க அப்படின்னா, ரோஹித் சர்மா வந்து அவருடைய பர்சனல் இஷ்யூனால முதல் டெஸ்ட் போட்டியில் விளையாடல. சுப்மன் கில் வந்து இன்ஜுரி காரணமாக ரூல் அவுட் ஆகியிருக்காரு. ஸோ அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ரெண்டு பேட்டரை வந்து தற்பொழுது ஆஸ்திரேலியாவில் வந்து பிசிசிஐ வந்து தங்க வச்சிருக்காங்க. அதுல வந்து ருதுராஜ் கெய்க்வாட், தேவ்தத் படிக்கல் இரண்டு பேரையுமே இப்போ இந்தியன் டீமுக்கு ஸ்குவாட்ல வந்து இணைஞ்சிருக்காங்க. ஸோ இது வந்து ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு லக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இப்போ ரொம்ப நாளாவே வந்து அவர் இந்தியன் டீம்ல வந்து இடம் பிடிக்காம இருக்காரு. ஏன் அவர் இடம் பிடிக்கல அப்படின்றது பல கேள்விகள் வந்து எல்லாரும் மத்தியில எழுப்பப்பட்டு வந்தது. ஸோ இப்போ அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக பிசிசிஐ அவரை வந்து ஸ்குவாட்ல வந்து ஜாயின் பண்ணி வச்சிருக்காங்க. பட் இருந்தாலுமே கண்டிப்பா மேட்ச்ல விளையாடுறதுக்கான சான்சஸ் வந்து கண்டிப்பா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு தான். அந்த பட்சத்தில் வந்து ஏன் வந்து சித்தேஸ்வர் புஜாரா வந்து உள்ள கொண்டு வந்திருக்க கூடாது அப்படின்ற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த தேர்டு இடத்துல வந்து விளையாடுறதுக்கு ஒரு தரமான பிளேயர் அப்படின்னா அது சத்தேஸ்வர் புஜாரா தான். அப்படி இருந்தும் அவரை வந்து இந்த ஸ்குவாட்ல எடுக்காம அவரை வந்து விட்டுட்டு ஆஸ்திரேலியாவுக்கு போயிருக்காங்க. பார்டர் கவாஸ்கர் ட்ரோபி வந்து நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இந்த போட்டியில இந்தியா வந்து ஏற்கனவே பல பிரச்சனைகள் இருக்கு. ரோஹித் சர்மா விளையாடல, கில் விளையாடல. ஸோ அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இப்போ புதுமுக வீரர் வந்து இப்போ களமிறங்க போறாரு. ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து இந்திய அணியில இருக்கு. ஸோ என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஏன்னா இன்னொரு ப்ரெஷரோட வந்து விளையாடுறாங்க. வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு போக பார்டர் கவாஸ்கர் ட்ரோபியில வந்து நாலுக்கு ஜீரோன்ற இதுல வந்து வின் பண்ணா மட்டும்தான் இந்திய அணியால இறுதிப் போட்டிக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த ரெண்டு டீம்ல யார் வின் பண்ண போறாங்களோ அவங்க தான் வந்து உள்ள போக போறாங்க. ஸோ அதனால கண்டிப்பா வந்து மிகப்பெரிய ஒரு ப்ரெஷர் போயிட்டே இருக்கு. ஸோ பின்னாடி வந்து நியூசிலாந்து, இங்கிலாந்து மாதிரி ஒரு டீம் எல்லாம் வந்துட்டே இருக்கு. அவங்களுக்கு ஒரு சான்சஸ் இருக்கு. ஸோ இந்திய அணி இந்த சீரீஸை வின் பண்றது மட்டும் இல்லாம நாலுக்கு ஜீரோ அப்படின்னு வின் பண்ணா மட்டும்தான் இந்திய அணியால உள்ள போறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து உருவாகும். அப்படி இல்லை ஆஸ்திரேலியா வின் பண்ணாங்க அப்படின்னா ஆஸ்திரேலியா போவாங்க. இல்ல ரெண்டுக்கும் சமமா ரெண்டுமே வந்து ரெண்டு டீமுமே ரெண்டுக்கு ரெண்டுக்கு வின் பண்ணி டிரா ஆச்சு அப்படின்னா ஸோ பின்னாடி இருக்க டீம் வந்து அவங்களுக்கு ஒரு சான்ஸ் வந்து கிடைக்கும். நியூசிலாந்து, இங்கிலாந்து இந்த மாதிரி டீமுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். ஆஸ்திரேலியாவும் இந்தியாவும் கீழே வந்துருவாங்க. ஸோ அதனால இந்த வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு போக பல போராட்டங்களை இந்திய அணி கண்டிப்பா சந்திச்சே ஆகணும். இந்த பார்டர் கவாஸ்கர் ட்ரோபி தான் மிகப்பெரிய ஒரு முக்கியமான ட்ரோபியா இருக்க போகுது. ஸோ இந்த டைம்ல இந்திய அணியில பல விஷயங்கள் வந்து நடைபெற்று இருக்கு. ஸோ அதனால கண்டிப்பா இந்திய அணி என்ன பண்ண போறாங்க அப்படின்னு தெரியல. பும்ரா தான் ஃபர்ஸ்ட் போட்டிக்கு வந்து கேப்டனா இருக்க போறாரு. ஸோ பும்ரா வந்து எந்த மாதிரியான ஸ்குவாடை வந்து செலக்ட் பண்ண போறாரு, ஸோ யார் யார் வர போறாங்க, ஓப்பனிங் பேர் யார் யாரா இருக்க போறாங்க அப்படின்றது தான் யோசிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ஜெய்சால் இருக்காரு, அவர் கூட அபிமன்யூஸ்வரனை வந்து களமிறங்க போறாரா, இல்ல ருதுராஜ் கெய்க்வாட் உள்ள கொண்டு வந்து ருதுராஜ் கெய்க்வாட் இல்லைன்னா படிக்கல வந்து ஒன் டவுன்ல இப்படி இது மாதிரி ஒரு லெவனை வந்து செட் பண்ண போறாங்களா அப்படின்றது கண்டிப்பா பார்த்தே ஆகணும். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பார்டர் கவாஸ்கர் ட்ரோபில வந்து ரஹானே தலைமையில இந்திய அணி வின் பண்ணாங்க. ஸோ இப்போ என்ன பண்ண போறாங்க, பும்ரா வந்து எந்த மாதிரியான லெவன்ஸை வந்து கொண்டு போய் செட் பண்ண போறாரு. ஸோ ஆஸ்திரேலியா மண்ணில் ஆஸ்திரேலியா வந்து ஒரு ஸ்ட்ராங்கான டீமு.
ஸோ அவங்க கிட்ட எந்த மாதிரி லெவன்ஸ் இருந்தால் வந்து பெட்டராக இருக்கும் அப்படின்றதையும் பார்க்கணும். ஸோ முகமது சமி வந்து இப்போ ஃபிட்டாக இருக்காரு, அவரையும் வந்து உள்ளே கொண்டு வந்திருக்கலாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. ஸோ இந்திய அணி என்ன பண்ண போறாங்க, எப்படி சமாளிக்க போறாங்க, ரோஹித் சர்மா இல்லாத ஒரு ஆட்டத்தை எப்படி எடுத்துட்டு போக போறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ ருதுராஜ் கெய்க்வாட், தேவதத் படிக்கல் வந்து ரெண்டு பேரையுமே உள்ள கொண்டு வந்ததை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன? ருதுராஜ் கெய்க்வாட் அவர்களை வந்து உள்ள போடுவாங்களா அப்படின்றத பற்றியும் உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.